ப்ரடக்ஷனோட லான்ச் வந்து இந்த தருணத்துல நம்ம முன்னாடி நடக்குது படத்தை என்ன தயாரிக்கிறதுக்கு படத்தோட டி சார்பா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தர இந்த பேச்சு படம் உங்களாவது ஒரு சுச்சுவேஷன்ல தான் வரல அதனாலதான் நாங்க இதுல மென்ஷன் பண்ணும்போதுமே ரெண்டு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் படத்துல இருக்காங்க சார் மூணு பேர் இருக்காங்க ஆதிரைன்னு ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க இன்ஃபாக்ட் பேச்சு அப்படிங்கிற ஒரு கேரக்டரே வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்ட் தான் படத்துல பட் அவங்க ரொம்ப வயசானவங்கிறதுனால அவங்க வர முடியல ரெண்டு ஃபீமேல் ஆர்டிஸ்டில் ஒரு ஆள் அபிராட்ல இருக்காங்க இன்னொரு ஆள் ரொம்ப வர முடியாத சுச்சுவேஷனில் ஷூட்டில் இருக்கிறதுனால சார் இல்லாமல் ஆட்கள் மட்டும் இருக்கணுங்கிற இன்டென்ஷன் கிடையாது பேச்சுங்கிற டைட்டில் ஏற்ற மாதிரி அந்த படமுமே அவங்களை க்ளோரிஃபை பண்ணுற மாதிரி தான் இருக்கும் சார் சார் ஆக்சுவலா பேச்சு வந்து ராமராஜன் சார் வந்து முத முதல் அந்த பேரை இது பண்ணார் அது வந்து கலாய்க்கிறா மாதிரி கொண்டு வந்தாங்க ஆனால் நீங்கள் பயம் புத்துற மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க சார் இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன் படத்தோட ஷூட்டிங் நடக்கும்போது எவ்வளவுக்கு எவ்வளோ சீரியஸான ஒரு ஹாரர் மூவி பண்ணிட்டு இருக்கோமோ அதுக்கேத்த மாதிரி ஃபன் வெளியில நடந்துகிட்டே இருக்கும் இவங்கெல்லாம் வந்து ஒரு வெக்கேஷன் மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணாங்க கிரியேட்டிவ் விஜய் போகும்போது வரும்போதும் காதல வந்து அந்த பாட்டை பாடிட்டே தான் போவாரு அதனால எங்களுக்குமே அந்த பேச்சுங்கிற அந்த பேர் வந்து அந்த பாட்டும் கனெக்டட் தான் சார் அதை நாங்க ஒரு பாசிட்டிவா ஒரு பண்ணா தான் சார் எடுத்துக்கிறோம் பட் இந்த படத்துல பேச்சியோட வெயிட்டேஜ் என்னங்கிறது நீங்க யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் சார் சார் திசங்கர் சார் நாங்கள் பார்க்கும்போது அப்பாவுடைய காலத்தில் அந்த கௌபாய் அந்த இது இருந்துச்சு உங்களுக்கு இந்த படம் அவங்க சொல்லும் போது எப்படி இருந்தது அந்த இது எதாவது வந்ததா ஏன்னா அவர் தான் வந்து மிரட்டுறா மாதிரியான ஒரு இதெல்லாம் இருந்தது ஸோ பேய் படம் மாதிரியே காமிப்பாங்க கடைசியில் பார்த்தா இவனும் நம்பியார் யாரோ ஒருத்தர் பண்ணிகிட்ருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ஏதாவது எஃபெக்ட் உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுதா பாலசரணன் ஏதாவது நம்பியார் மாதிரி வந்து போனாரா ஆக்சுவலாக நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன சொன்னபடி முஜிப்பா அவர் தான் ஃபஸ்ட்டு படத்தை பார்த்தார் யூஎஸில் பார்த்துட்டு அஃப்கோஸ் தேங்க்ஸ் டூ அர்லிசம் சூரி பார்த்துட்டு இப்போ நாங்கள் நாங்கள் இந்தியாவில் ஸோ எங்களை படத்தை பார்க்க சொன்னார் ஸோ நாங்கள் படத்தை பார்த்த வரைக்கும் மை ஒப்பீனியன் என்னென்னா படம் வைடென்ஸ் சொல்லி ட்விஸ்ட்டு படம் ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது அண்ட் நெக்ஸ்ட் டு நெக்ஸ்டின் க்ரூப்பாக இருக்கும் உங்களுக்கு ஸோ எங்களுக்கு மெயினாக எனக்கு மெயினாக அது பிடிச்சது பிகாஸ் நம்ம உட்காந்து அந்த டூ ஹவர்ஸ் ஆர் டூ ஹவர்ஸ் நம்ம உட்காந்து பார்க்குறோம் படத்தை அந்த போரிங்னஸ் எனக்கு எங்கேயும் தெரில அண்ட் ஒரு ட்விஸ்ட்டை கடைசியாக டேரக்ட் ஆக்சுவலாக கிளைமேட் வச்சிருக்காரு அந்த ட்விஸ்ட்டை நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல அது படம் பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சது ஓவரால் பார்த்தீங்கன்னா இது அப்பாவுடைய ஜோனர் வேணுங்க அப்பா ஜோனர் மெயினாக இல்லை இல்லைன்னா அவர் சவுத் இந்தியன் ஜோன்ஸ் பண்ணுவவங்களுக்கே தெரியும் அப்புறம் டிஜர்மய்ஸ் பண்ணியிருக்காரு ஸோ இது ஒன்றும் கம்பேரிசன் இல்லை பட் நாங்கள் ஏன் படத்தை மெயினாக பிடிச்சோம்னா எங்கள் நாலு பேருக்குமே பிகாஸ் த மூவி ஹாஸ் அ ட்விஸ்ட் அண்ட் எஜ் ஆஃப் த சீட் நான் தான் சொன்னேன் ப்ளஸ் கேட்ட டெஃபரேட் என்கரேஜ் பண்ண பிகாஸ் எல்லாரும் சொன்னபடி புது டீம் இது அண்ட் எங்கள் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா வி ஒன்ட் என்கரேஜ் புது டேரெக்டர்ஸ் அண்ட் அப்பா நிறைய முனைகள் பண்ணியிருக்காரு ஸோ அப்பா ஸ்ட்ராட்டஜி பிளஸ் முஞ்ச போட்டியில் பிளெஸிங்ஸ் எங்கள் அப்பா பிளஸிங்ஸ் ராஜோடைய அப்பா அப்பா எல்லாமே பல இருந்துருக்கு எங்களுக்கு ஸோ எங்களுக்கு மெயின் என்னன்னா வி ஒன்ட் டு கிரியேட் குட் கண்டென்ட் அண்ட் கிரியேட் குட் குட் டேரக்டர்ஸ் ஸோ தேட் வி கேன் கிவ் தம் அ சான்ஸ்

சொல்லுங்கள் அதே மாதிரி விக்டரி அந்த வெற்றிக்காக வி அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீராஸ் அந்த கம்பெனியும் உங்களோட வந்து சேர்ந்துருக்கு ஒரு உள்ள டபுள் விக்டரியா இந்த படம் அந்தளவுக்கு விஷயம் இருக்கா அதே மாதிரி டேரக்டர்கிட்ட வந்து இந்த அந்த பாட்டை எங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆச்சு அப்படின்னு சொன்னீங்க அந்த பேச்சு பேச்சு பெருமை உள்ள பா பேச்சு அந்த படத்தில் எங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகிற மாதிரி ஏதாவது சீன் இருக்கா ஏன்னா அது ரொம்ப ஃபேமஸான பாட்டு கார்த்தினா கார்த்த கார்த்தினா எனக்கு கொஞ்சம் ஃபேவரேட் ஏன்னா நான் கேமராமேனா எந்த ப்ரெஸ் மீட் வந்தாலும் முடிச்சுட்டு போகும்போது வந்து எங்கிட்ட சீக்கிரம் நடிச்சிருங்க பிரதர் சீக்கிரம் நடிச்சிருங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு போவார் ஆஹ் ஆனால் வெயிலோன் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது வெயிலோன் திரைன்னு வச்சிருந்தோம்னா அப்போ வந்து ஒரு ரைட்டர் ஒருத்தர் அந்த நேம் சஜஸ்ட் பண்ணார் வெயிலோன்னா சன் பிரைட்னஸ் அந்த மாதிரி இருக்கும் ஸோ அதனால வெயிலோன் வைக்கலாம் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது அந்த பேரை அப்படியே சஸ்டெயின் பண்ணுன்றதுனால அப்போ இது பனியார்புத்தம் டேரக்டர் இருக்கார்னா அவரும் அவரு நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து வச்சோம் இது ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ப்ரொடக்ஷனுக்காக அருண் கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறோம் நம்ம நாங்கள் பேனராக வச்சுக்கிறோன்னா அப்போ கொடுத்து நம்ம அந்த பேனர் வந்ததுன்னா சஞ்சய் சார் சார் டைரக்டர் ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடுவோம் முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொன்ன சார் ஷார்ட் முடிச்சுட்டு வெளியில பண்ணுன்னு சொல்ற மட்டும்தான் சார் அந்த கனெக்சன் அந்த பாட்டு வந்து அதோட முடிஞ்சிருச்சு சார் உங்களை கனெக்ட் பண்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து படத்திலே இருக்கு சார் நீங்களே கனெக்ட் ஆயிடுவீங்க கண்டிப்பா அதை விட ஒரு பெரிய கனெக்டிவிட்டி எனக்கு தெரிஞ்சுல சார் இன்னைக்கு வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு தான் இருக்கு காடை இது இருக்காங்க இல்ல மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா அழிச்சு இதெல்லாம் கொண்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்துஸ் அந்த சாமிகள் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு இத எப்படி பாக்கு மீன் பண்ணி இந்த படம் இருக்குமா இல்ல சார் அந்த மாதிரியான கனெக்டிவிட்டி எதுவுமே இந்த இதுல இல்ல சார் இது வந்து ஒரு ஃபிக்ஷியஸ் ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை காலத்துல வந்து ஆக்சுவலா ரூட்ஸ் நிறைய எடுத்திருக்கோம் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கட்டுக்கதைகளாகட்டும் மூட நம்பிக்கைகளாகட்டும் இல்ல நம்பிக்கைகளாகட்டும் இது எல்லாமே வந்து நம்ம ஊர் பக்கம் போகும்போது நிறைய கதைகள் பேசுவாங்க இங்க போகாத இதுக்கு இந்த பக்கம் போகாத முனி அடிச்சிடும் இல்ல இதை அடிச்சிடும் சாமி பேரும் சொல்லுவாங்க இல்ல கெட்ட சக்தி பேரும் சொல்லுவாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கைகள் வந்து இந்த கிராமத்துடைய பாரம்பரியமா அவங்களுக்கு வர்ற ஒரு விஷயம் ஆனா சிட்டில இருந்து உள்ள போற ஆளுக வந்து அதை பத்தி தெரியாம அதிக பிரசங்கித்தனம் பண்ணி அதனாலதான் படம் ஆரம்பிக்கும் போது சில எல்லைகளை வந்து கடக்க கூடாதுன்னா கடக்க கூடாது இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதினா உள்ள போகாது நீங்க ரூல்ஸை பிரேக் பண்ணீங்கன்னா இயற்கை அதுக்கான வேலையை செய்யும் இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய இதுங்கிறத வச்சு உருவான ஒரு கற்பனை கதை மட்டும்தான் சார் இல்லாம அந்த காடு அழிப்பு இயற்கை வளம் சேதாரம் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கனெக்ட் இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை சார் இல்லை இல்லை அந்த மாதிரியான கனெக்டிவிட்டி இதில் இல்லை சார் இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதையாக தான் வந்துருக்கு சார் டேரக்டர் சார் இங்கே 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 மேல சார் ஆ சார் சொல்லுங்க சார் ஆ சொல்லுங்க சார் சார் நீங்கள் ப்ராப்பர் பேய் படம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க தமிழ் சினிமாவில் வந்து ஹாரர் மூவிஸ் வர்றது ரொம்ப குறைஞ்சிருச்சு அது வந்து இப்போ காமெடியா மாறிட்டுருச்சு ப்ளஸ் வந்து இந்த பக்கம் ஒரு பக்கம் கிளாமராக மாறிடுச்சு ஒரு ப்ராப்பர் படமாக ஆக்கிறதுக்கு என்னென்ன வேலை இதில் நீங்கள் பண்ணிருக்கீங்க இப்போ நீங்களே அதில் ஆல்மோஸ்ட் ஹாஃப் ஆஃப் ஆன்சர் சொல்லிட்டீங்க சார் காமெடி அண்ட் கிளாமர் அது ரெண்டுமே இதில் இல்லை சார் அண்ட் கதை அப்படிங்கிறது என்ன என்கேஜிங்காக ஒருத்தர் வந்து இப்போ ஒரு ஹாரர் மூவி லவர் அப்படின்னு சொல்றவங்க வந்து ஹாரர் மூவியை வந்து நான் ராத்திரி வந்து பன்னெண்டு மணிக்கு எந்த பயமுமே இல்லாம நான் பாப்பேன் சொல்றவங்க ஹாரர் மூவி லவரே கிடையாது சார் ஹாரர் என்ஜாய் பண்றவங்க இந்த தியேட்டர்ல வந்து அந்த ஜம்ஸ்கேர் மோமெண்ட் அடுநிலைய என்ஜாய் பண்றவங்க தான் ஹாரர் மூவி லவ்ஸ் நான் அந்த மாதிரியான ஒரு ஹாரர் மூவி லவர் ஒரு மொமெண்ட் ஆடியன்ஸுக்கு நம்ம பிரசென்ட் பண்றோம் அப்படின்னா அது அவங்களை பயமுறுத்தணும் அதுதான் ஹாரர் மூவி ஹாரர் காமெடிங்கிறது ஒரு ஜானர் தான் அதுலயும் படங்கள் வரணும் ஸ்பூஃப் மூவிஸ் வரணும் அதுக்கான ஆடியன்ஸுமே தனியா இருக்காங்க பட் பியோர் ஹாரர் லவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் நான் இருக்கேன் சார் அதனால என்னோட ஆடியன்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்கன்னா நான் என்ன கொடுத்தா அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டா யோசிச்சு யோசிச்சுதான் நாங்க எழுதுறோம் சோ சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்க பிரேக் பண்ணுங்கிறதுல தெளிவா ஃபர்ஸ்ட் டோன்ஸ் மட்டும் எழுதிட்டோம் சார் அதுல வந்து இந்த பியோர் ஹாரர்ல வந்து எங்களுக்கு காமெடியாவோ ரொமான்ஸ் ஆங்கிள் தேவையில்ல ஒரு கதை சொல்றோம் ஸ்ட்ரைட்டா கதைக்குள்ள போகும் இதுதான் ப்ராப்ளம் இதுல இருந்து சொல்யூஷனா இல்லையாங்கிறது கிளியரா இருக்கணும் தேவையில்லாத எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எதுவுமே இருக்க பண்ணும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு மெயினா எனக்கு ப்ரொடக்ஷன் வந்து சப்போர்ட் பண்ணாங்க இப்ப வந்து எனக்கு இந்த எலிமெண்ட் வேணும் அந்த எலிமெண்ட் வேணும் பிசினஸா வேணும் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்கணுங்கிற மாதிரி அவங்க எதுவுமே சொல்லல இப்படிதான் நீங்க கதை சொல்லணும்னு நினைக்கிறீங்க இதே மாதிரி ஃப்ரீடமும் எனக்கு இருந்தது அது இல்லைன்னா இந்த பியோர் ஹாரர் அப்படின்னு ங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு உருவாயிருக்குமாங்கிறது தெரியல பட் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஹோம் ஒர்க் பண்ணி முன்னாடி எல்லாம் லாக் பண்ணிட்டேன் சார் ஷூட்டக்கே போண்ணுங்க சார் டைரக்ட் சார் இப்ப நான் சொன்னேன் பாலாசரவன் நான் இருக்கறாருเน நீங்க กลามเมอร์ இல்லை காமெடி இல்லை நீங்க அப்ப காமெடி இருக்கோ இல்ல பாலாசரவன் இருக்காரு காமெடி இல்லன்றது பத்தி கேக்கலாம் கிளாமருக்கு எனக்கு என்ன சம்பந்த எனக்கு புரியல இல்லடா அதான் நான் சொல்லுங்க

அது நம்ம கொடுக்கும்போது ஓகே இனிமே இப்படி போகணும் அதாவது காமெடியும் பண்ணணும் இந்த மாதிரியான சீரியஸ் கேரக்டர்களும் பண்ணணும் ரெண்டையும் கலந்து பண்ணணுன்றது தானே நம்மளுடைய ஆசை பாலசரவன் ஆமாண்ணே அதான் சொன்னாப்புலையண்ணே அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் கார்த்திக் ஆ இல்லைண்ணா அடுத்து ஒன்று கேட்டுகிட்டு இருக்கோம் நான் ஸ்க்ரிப்ட்டு அவரது ஃபைனல் இஷ்டி ஸ்க்ரிப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு அதில் கதையின் நாயகனாக பாலசரவணன் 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 உங்களுக்கு பாலசரவணன் நீங்க நிறைய பேர் சொன்னாங்க பாலசரவன் நிறைய வெயிட் போட்டுருந்தாங்க இப்ப வந்து வெயிட் கம்மி பண்ணிட்டாங்கன்னு மறுபடியும் வெயிட் போட்டீங்களே ஆமா மறுபடியும் இப்ப நீங்க வெயிட் போட்டீங்க சரிங்களா அதுக்கப்புறம் சிம்பு சார் பாத்தீங்களா இப்ப சிம்பு சார் வந்து இந்தியன் டூல வந்து வெயிட் போட்டா ரொம்ப கஷ்டம் நடிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குன்னு ஏன்னா நீங்க அவர் கூட நடிச்சிருக்கீங்க ஆமா அவர் ஏதாவது சொன்னாரா வெயிட் அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் வெயிட் லாஸ் பண்ணும்போது ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது எனக்கு அவர் கொடுத்த ஒரு அட்வைஸா வந்து ரொம்ப பெருசா ஹெல்ப் பண்ணுச்சு அந்த பசியை வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து அம்மா அப்பா நல்லா நமக்கு சாப்பாடு போட்டுக்கோங்க விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இருக்கும் போந்தே சொல்லலாம் அம்மா அப்பா நல்லா சாப்பாடு போட்டு நமக்கு வேணுன்றதெல்லாம் வாங்கி கொடுத்து கம்ஃபர்ட்டாக தான் வச்சிருந்தாங்க ஆனால் அந்த பசிங்கிறத நம்ம அனுபவிச்சதே கிடையாது இல்லையா அப்போ அவர் எங்கிட்ட என்ன சொன்னார்னால் இதை எப்படி நீங்கள் அச்சீவ் பண்ணி கிட்டத்தட்ட நாற்பது கிலோ குறைச்சார் அவர் இதை எப்படி அச்சீவ் பண்ணிங்க நம்ம இப்போ ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வெயிட் குறைக்க வேண்டியது இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா ஆனால் நீங்கள் டயட்டு என்ன வேணாலும் ஃபாலோ பண்ணீங்க அது உங்களுடைய கம்ஃபர்ட்டு ஆனால் ஒரே ஒரு ஃபீல் அந்த பசிங்கிறது இது வரைக்கும் நம்ம இத்தனை வருஷத்தில் அனுபவிச்சிருக்க மாட்டோம் எத்தனையோ பேர் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க அதை வந்து தன்னோட வாழ்க்கையோட ஒரு பார்ட்டாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க அதை கொஞ்ச நாள் நம்ம வாழ்ந்து பார்ப்போம்னு யோசிங்க இதை அச்சீவ் பண்ணிடுறீங்க அப்படின்னு ஸோ அந்த மாதிரி தான் நான் அதை அச்சீவ் பண்ணேன் முப்பது கிலோ குறைச்ச மூணு மாதத்து சஞ்சய் சார் ஜெய்சங்கர் சாரை வெள்ளிக்கிழமை ஹீரோ படிப்பாங்க அவ்வளவு படங்கள் நடிச்சார் இரநூறு படங்கள் எல்லாமே நிறைய வெற்றி படங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவ்வளவு கூட்டம் ஆனால் இப்போவும் வெள்ளிக்கிழமை நிறைய தமிழ்ல படம் ரிலீஸ் ஆகுது ஆனால் கூட்டம் இல்லை பெரிய வெற்றி படம் இல்ல அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கீங்க அப்புறம் இப்போ உள்ள ஹீரோக்கள்ல கொஞ்சம் ஒரு சாயல் மாதிரி இருக்குன்னா ஜெய்சங்கர் சார் மாதிரி யார் சொல்லிருக்கேன் சாயல் பார்த்தா நான் தான் சொல்லணும் ஆனால் ஹீரோ பண்ண முடியாது விஷயம் வேற சரிங்களா ஸோ ஹீரோஸ் இனி பார்த்தீங்கன்னா அப்போ டைம்ல இட் வாஸ் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துருங்க அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் ஹீரோஸு ஸோ மாற்றி மாற்றி எம்ஜிஆர் சார் சிவாஜி சார் அப்புறம் அப்பா முத்துராமன் சார் அப்புறம் ரவிச்சந்திரன் சார் ஸோ இதான் இது ஒரு அஞ்சாறு பேர் எட்டு பேர் தான் இருந்தாங்க ரெண்டாவது மீடியா கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்லி தேட்டர்ஸ் அப்போ சேட்டலைட் எல்லாம் எதுவுமே இல்லை ஸோ எல்லா பீப்புளுமே தேட்டர்ஸ் போய் வந்து தான் பார்ப்பாங்க ஸோ ரெட்ஒர்க் மீடியா பாட்ட போய் இன்னைக்கு டோட்டலாக மாறிடுது இருக்குது அப்போ இருந்த டைம் வேறு இப்போ இருந்த டைம் வேறு அண்ட் ரிகார்டிங் மூவிஸ் நாட் கம்மிங் அவுட்னா சொல்கிற மாதிரி லார்ட் ஆஃப் ஆக்டர்ஸோ இன்னைக்கு சொல்கிற மாதிரி இன்றைக்கி ரிக்கிரேஷன் தமிழ் இருக்கு ஓடிடி மார்க்கெட் இருக்குது அப்புறம் டிவி சீரியல்ஸ் ஸோ நிறைய பேர் இப்போ தேட்டருக்கு நீங்கள் போனாலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் போனாலே டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் மினிமம் இருக்கு பாப்போன் வாங்கி டிக்கெட் வாங்கி போடுறதுக்கு ஸோ தேட்டருக்கு நீங்கள் போனீங்கன்னா த ஸ்டோரி சுட் பி குட் ஸ்டோரி நல்லா இருந்தால் தான் தேட்டருக்கு இன்னைக்கு ஆடியன்ஸ் வராங்க இல்லைன்னா ஃபர்ஸ்ட் இயில் ஷோவில் உட்காந்து டைப் பண்ணிடுறாங்க ஃபர்ஸ்ட் சீன் பார்க்கச்சே படம் எப்படி இருக்குன்னு மெசேஜ் போயிடுது வெளில அதுக்கு மீறி தேட்டருக்குள்ள வரணும் ஸ்டோரிஸுங்க ஸ்டோரி நல்லா எடுத்து டெஃபினட்டாக நல்ல ஸ்டோரி கிளிக் ஆகும் இப்போ மாராஜா வந்தது விஜய் சார் நல்ல கிளிக் ஆச்சு ஸோ ஸ்டோரி இஸ் அ பேஸ் பாயிண்ட் ஸ்டோரி பேக் போன இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருந்தால் தேட்டருக்கு ஆளுங்க வருவாங்க ஸோ ஸ்டோரியாக தான் டெட் ஃபார்ட் திருப்பி அதை வேறு நாங்கள் அதான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் பிகாஸ் எங்களுக்கு ஸ்டோரி நல்லா இருக்கணும் வி ஒன்ட் என்கரேஜ் நியூ டேரக்டர் ஸோ தட் ஆடியன்ஸ் கம் டு த தேட்டர் அது எங்களுடைய மெயின் குறிக்கோளாக இருக்குது எங்களுக்கு ஹோப்ஃபுல்லி

ஆ ப்ரோ அது வேற ப்ரோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒவ்வொருத்தர் நைட் ஆஃப் சக்ஸஸ் வந்து டில் கம்ஸ் வித் டென் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க பத்து வருட கால உழைப்பு தான் ஒரு ஒரு நாள் ஒரு நாள் நம்ம வந்து அந்த வெள்ளிக்கிழமை வெற்றினு சொல்லுவாங்களே அந்த பத்து வருஷ காலம் ஸோ அந்த பத்தாவது வருஷத்தில் இருக்கேன்னு நம்புகிறேன் ஸோ நான் இப்போது அதுக்கப்புறமா நான் பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் வந்து என்ன அப்படின்னா நல்ல படத்தில் இருக்கணும் நல்ல படைப்பில் இருக்கணும் அது வந்து ஓரமாக வந்துட்டு போனாலும் ஓகே நந்தலாலான்னு ஒரு படம் அந்த படத்துல நாசர் சார் ஒரு சில மணி துளிகளுக்கு மட்டுமே அப்படின்னு கீழே டைட்டில் போட்டு லாரி ஓட்டுற டிரைவரா வந்திருப்பாரு தூங்கிக்கிட்டே வண்டி ஓட்டியிருப்பார் அந்த படத்துல ஸோ அதுதான் என்னோட இன்ஸ்பிரேஷனா இருந்தது அங்க எடுத்துக்கிட்டது தான் இப்ப எந்த படத்து நல்ல படத்துல நான் இருக்கணும்ன்றது மட்டும்தான் நான் சொல்றேன் இதுமே வந்து நான் அந்த படமே தொப்பி வந்து ஹாரர்ன்றத ரிவீல் பண்ணல படம் கடைசியா பார்க்குறப்ப தான் அந்த ஹாரர்ன்றது இருக்கும் அது சரியா வந்து கொண்டு போய் சேர்க்கல பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஹாரருங்க இதை சொன்னாங்களா இல்லைன்னு தெரில எல்லாமே ஃபஸ்ட் டைம் டே ஹாரர் அப்படின்றது யாருமே மென்ஷன் பண்ணலன்னு நினைக்க சொல்லிட்டீங்களா அப்ப தூங்கிட்டேனா இல்ல இல்ல ஓகே ஃபர்ஸ்ட் டைம் டே ஹாரர் இந்த படம் ஃபர்ஸ்ட் அதோட அது ஹிஞ்ச் அது இந்த படத்தோட யுஎஸ்பியே வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் டே ஹாரர் ஹாரர்னாவே நம்ம வந்து படங்கள் பார்த்தோம் இருட்டில் தான் இருக்கும் திடீர்னு இந்த டமால் வந்து பேர் நிற்கும் அது இருக்கும் வெளிச்சத்தில் முதல் தடவை நீங்கள் வந்து பேய் படம் பார்க்க போறீங்க அந்த பேய் படம் உங்களை பயமுறுத்த போகுது சீட்டோட எட்ஜில் நீங்க உட்கார்ந்து படம் பார்ப்பீங்க அதுக்கு டெஃபினெட்டா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர்ட்டா சொல்லுவேன் அண்ட் இன்னொன்று நான் செம்மையாக அவங்க சொல்லிக்கிறேன் செம்ம கியூட்டா இருக்கு ஒவ்வொருத்தவங்களும் வந்து சார் வந்து தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் சார் வேறு லவ்லி சார் லவ்லி சார் நீங்க மேடம் எந்திரிச்சு வரப்ப என்னையா நானா அப்படின்னு நீங்க கேட்டிங்க பாருங்கள் கேட்டு வந்தது செம்ம சார் பட் விரோஸ் தீம் வேற லெவல் கலக்கிட்டீங்க எல்லாம் அண்ணனுங்க தான் எங்களுக்கு பட் இந்த மாதிரி நாங்களும் இதில் பண்ணணும் தேங்க்ஸ் ஸோ மச் சார் அண்ட் வந்து சும்மா வந்து உட்காந்துட்டு போகாம ஒரு சில பேர் நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன் கண்ணெல்லாம் தேடிட்டு இருந்துச்சு யாரெல்லாம் காது கொடுக்குறீங்க அப்படின்ட்டு நீங்களும் சூப்பர் தலைவா வேற லெவல் தெரியவா தேங்க்ஸ் தலைவா அண்ணா ஹேட்ஸ் நான் நீ ஹேட் போட்டிருக்க உனக்கு ஹேட்ஸ் ஆஃப் அதே மாதிரி தலைவன் எப்பயுமே வந்து என்கிட்ட சொல்ற ஒரு விஷயம் உங்க பெயர் மறந்த தலைவா நீ ஆனால் முரளின்னு சொல்லி என்ன கூப்பிட்ட பத்தியா ஒவ்வொருத்தரையும் ஏற்றி மாறன் மாறன் மோகன் ப்ரோ மைக் மோகன் அப்போ இப்போ நீங்க மைக் மோகன் நீங்க ரொம்ப ஸ்வீட் தலைவா தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் நான் வந்து சும்மா ஓரமா உட்காந்துட்டு போலாம் தான் வந்தேன் கீழே உட்காந்து தட்டிட்டு போலாம் தான் வந்தேன் ராம் பிரத கோகுல் பிரத இருக்காவும் மேடம் ஏத்துனாங்க ஸோ அங்கே என்னால கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமா சரிங்க யாராவது ஒருத்தங்க எல்லாருமே கேட்டுருமே இதை கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்த்திருமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நீங்க எல்லாருமே சூப்பரா பண்றீங்க தலைவா தேங்க்ஸ் தலைவா தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ஒவ்வொருத்தங்களும் காது கொடுத்து கேட்டது பின்னாடி அந்த தலைவன் கண்ணாடி போட்டுட்டு சூப்பர் தலைவர் இது மாதிரி எல்லாத்துக்கும் பண்ணுங்க பிளீஸ் அதே மாதிரி பின்னாடி சேனல்ல நம்ம சேனல்ல வந்திருக்கவங்கலாம் கேமரா ஆன் பண்ணிட்டு உட்காராமா

பேங்க்ல யாராலும் சார் அது எவ்வளவு எவ்வளவு எனக்கு தெரியும் மேனேஜரா மேனேஜரா இருந்திருக்கேன் சார் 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 லோன் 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 வாங்குறது கொடுக்க மாட்டாங்க மாட்டாங்க நீங்களே நிறைய மைண்ட் வச்சிருப்பீங்களா எப்படி வாங்கலாம்னு உள்ள அஞ்சு அஞ்சு கோடி கேஷ் இருக்கும் ரூபா கூட எடுக்க முடியாது வச்சு வாங்கிட வச்சாலும் வாய்ப்பே இல்ல சார் பேங்க்ல இருந்து வெளியில வந்தாச்சு ப்ரொடியூசர் அப்படிங்கிறது தேர்ந்தது வந்து அது வேற ஒரு ஜேர்னி சார் பேங்க் வந்து அது ப்ரொஃபஷனா போச்சு இது பேஷன் பேஷனை நோக்கி வெளியில வந்து தொடங்கியாச்சு எப்படி யுஎஸ்ஐல வந்து பிடிச்சிங்க ஜெய்சங்கர் சார் எப்படி பிடிச்சிங்க சார் அதுதான் அவங்க சொன்னாங்க இல்லையா ஆலிஸ் சூரி ரெண்டு பேர் மூலமா கனெக்ட் ஆனது அதான் உள்ள வந்ததுமே ஆலிஸ் தான் தேங்க்ஸ் சொன்னேன் தேங்க்யூ சோ மச் பேச்சு வெளிச்சம் பார்க்குது உங்க மூலமா வருதுன்னு சொல்லிட்டு இட் ஆல் ஹேப்பன் பாசிட்டிவ்லி சார் எல்லாமே நல்லா முடிஞ்சது நான் நம்புறோம் சார் ஆ சார் சொல்லுங்க சார் இந்த படம் பேச்சு நிறைய <laughs> பேர் <laughs> <laughs> <Sir, laughs> <laughs> ஈவில் டேட் கான்ஜூரிங் சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்த எல்லா படங்களையுமே வந்து நம்ம ஒப்பிடலாம் இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு படம் பாக்குறோம் இது புடிச்சிருக்கு இந்த மாதிரி ஒரு கதை சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம் குவாய்ட் பிளேஸுமே வந்து அதுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் தான் சார் பிளேர் விச் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுல இருந்து தான் ஆரம்பமே ஏன்னா நைன்டீன் செவன்டிஸ் எயிட்டிஸ்லேயே வந்து பயமுறுத்தி இருப்பாங்க ஃபோன் ஃபுட்டேஜ் சொல்லிட்டு ஸோ ஹாலிவுட் மூவிஸ்ல இருந்து எல்லா மூவிஸோட இன்ஸ்பிரேஷனுமே இதுக்குள்ள இருக்கு ஆரோ படங்கள் பார்த்து பிடிச்சி அந்த மாதிரி ஒரு கதை சொல்லணும்னு நினைச்சு எடுத்தோம் அந்த மாதிரியான விஷுவல்ஸ் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம் அது அப்படியே எடுத்து கொண்டு வந்து வைக்கணுங்கிறதுலாம் இல்லை சார் கண்டிப்பா இது ஒரு डिफरेंटான மூவி நீங்க பாக்கும்போது தெரியும் யா பட் குயட் பிளேஸ் என்னயா வச்சு கேட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் அது ஒரு அருமையான படம் انا ஒரு ஒன் ஒரு மூணு பேருக்கு மட்டும் தேங்க்ஸ் மறந்துட்டேன் அது மட்டும் கேக்டா காஸ்டியூம் டிசைனர் ப்ரீതിനാ அவங்க அந்த படத்துல என்ன ரோல் பண்ணிருக்காங்க அவங்க இப்போ ப்ரெக்னெண்ட்டா இருக்கறனால வர முடியல அவங்க தேங்க்ஸ் அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஆஹ் பிஆர் தர்மா அண்ட் சுரேஷ் அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஆஹ் அப்புறம் ஒரு முக்கியமான தேங்க்ஸ் வந்து சிக்ஸர் என்டர்டைன்மென்ட் தினேஷ் அவர் இங்க இருக்கு வந்துட்டாரான்னு தெரியல ஆஹ் வந்திருந்தா இங்க வாங்க அவர் அவரு இப்போ இந்த ரிலீஸ்க்கு எனக்கு பயங்கரமான சப்போர்ட் அவர் தான் பண்ணுறாங்கன்னா ஃபார் மீட்டிங் எவ்ரிபடி அண்ட் எல்லாத்தையும் பட்ஜெட்குள்ளே பண்ணுறது அந்த மாதிரி எல்லா ஒர்க்கும் அவர் தான் பண்ணுறக்காரு தேங்க்யூ தினேஷ் அப்புறம் இந்த போஸ்டர்ஸ் ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் பண்ணது சூர்யா மேம் சூர்யா சார் ஜோ மேம் ஐஸ்வர்யா ராஜேஷ் விஜய் சேதுவதினா சேதுனா அப்புறம் சிவகார்த்திகன் சார் அண்ட் முருகதாஸ் சார் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க் யூ அண்ட் தேங்க் யூ வெங்கட் பிரபு சார் ஆல்சோ ஃபார் லீசிங் இ ட்ரெய்லர் தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச்